யாழ்ப்பாணம் மண்டைதீவை பிறப்பிடமாகவும் ஜேர்மனி, Berlin, கனடா, Markham ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த வியாகரத்னம் லிங்கரத்னம் அவர்கள் இருபத்தி எட்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை அன்று கனடாவில் இறைப்பதமடைந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான வியாகரத்னம் மகேஸ்வரி தம்பதிகளின் அன்பு புதல்வரும், சுதுமலையைச் சேர்ந்த காலம் சென்ற நடேசு சிரோன்மணி தம்பதிகளின் அன்பு மருமகனும், ஜெயகௌரி அவர்களின் அன்பு கணவரும், நிஷந்தன், லக்ஷன், தஹாயா ஆகியோரின் பாசமிகு தந்தையும், ரவீன் அவர்களின் அன்பு மாமனாரும், காலம் சென்றவர்களான மகாதேவி, நீலாயதேவி மற்றும் லிங்கதாஸ், சியாமளா, சிவரூபி, சபேஷன், பிரதீபா ஆகியோரின் அன்பு சகோதரரும், சிதம்பரநாதன், காலம் சென்ற ரவீந்திரன், சசிகலா, செல்வகுமாரன், இளவழகன், மீனலோசனி, நீதிராசா, சண்முகதாசன், கமலரஞ்சினி, தனேஷா, அரியதாசன் ஆகியோரின் அன்பு மைத்துனரும், சங்கீதா திவாகரன், லதாம்பரி, அபினா விதுரன், ஜனனன், ஹம்சா நிலக்ரூபன், ரம்ஷா, கோகேஷ், அனோஷியா, ஆரபி, மணிகண்டன், மணிமாறன் ஆகியோரின் அன்பு மாமனாரும், ரஜீந்த், மெலனி, ஷஜா, கபிஷா, வரலட்சுமி, அர்ஜுனா, ரமீரா, ஜெயானி, தயானி ஆகியோரின் பாசமிகு பெரியப்பாவும், ராம்ஜி, லயா, சேவியன், கேடன், ஜீவன், நித்யா, யாதவ் ஆகியோரின் அன்பு பூட்டனும் ஆவார். அன்னாரது பூதவுடல் பார்வைக்காக நான்கு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை அன்று பிற்பகல் ஐந்து மணி தொடக்கம் ஒன்பது மணி வரையும், பின்னர் ஐந்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை அன்று காலை ஏழு மணி தொடக்கம் எட்டு மணி வரையும் Chapel Ridge funeral home and cremation சென்டரில் வைக்கப்பட்டு இறுதிக்கிரியைகள் ஐந்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை அன்று காலை எட்டு மணி தொடக்கம் ஒன்பது முப்பது மணி வரையும் Chapel Ridge funeral home and cremation சென்டரில் இடம்பெற்று தகனக்கிரியைகள் ஐந்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை அன்று காலை பத்து மணி அளவில் Highland Hills funeral home and செமட்ரியில் இடம்பெறும். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் தொடர்புகளுக்கு மனைவி கௌரி ஒன்று நான்கு ஒன்று ஆறு நான்கு ஐந்து ஆறு ஒன்பது நான்கு எட்டு எட்டு, சகோதரன் இந்திரன் ஒன்று ஆறு நான்கு ஏழு ஒன்பது எட்டு மூன்று எட்டு இரண்டு நான்கு இரண்டு, சகோதரி ஷியாமளா ஒன்று நான்கு ஒன்று ஆறு எட்டு சுழியம் நான்கு எட்டு சுழியம் ஆறு ஒன்று, சகோதரி ரூபி ஒன்று ஆறு நான்கு ஏழு ஒன்பது ஒன்பது எட்டு ஏழு எட்டு இரண்டு ஒன்பது, மைத்துனர் சான் ஒன்று நான்கு ஒன்று ஆறு நான்கு ஐந்து ஏழு எட்டு ஐந்து மூன்று சுழியம், மைத்துனி தனா ஒன்று நான்கு ஒன்று ஆறு இரண்டு இரண்டு சுழியம் ஒன்று ஐந்து சுழியம் ஒன்று.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.